ஆசியாவின் மிகப்பெரிய விமான சாகச கண்காட்சியான ஏரோ இந்தியாவை பெங்களூருவில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தொடங்கி வைத்தார். பெங்களூரு எலஹங்கா விமானப்படை தளத்தில் தொடங்கிய ஏரோ இந்தியாவின் பதினைந்தாவது பதிப்பு வான்வெளி பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் ஒரு மைல்கல் பதிப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சி பிப்ரவரி பதினான்காம் தேதி வரை நடைபெறும். இந்த கண்காட்சியில் Airbus, Boeing, Dassault, BrahMos Aerospace, Army Aviation, Rolls Royce, Larsen and Toubro, Hindustan Aeronautics, Bharat Electronics உள்ளிட்ட முக்கிய நிறுவனங்கள் பங்கேற்றுள்ளன. இந்நிகழ்ச்சியில் பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் சஞ்சய் சேத், பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டுள்ளனர்.
தமிழ்நாடு அமைச்சரவை கூட்டம் இன்று காலை பதினோரு மணிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெறவுள்ளது. பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய திட்டங்கள் குறித்து இந்த கூட்டத்தில் முக்கிய முடிவெடுக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசின் பட்ஜெட் கூட்டத்தொடர் பிப்ரவரி அல்லது மார்ச் மாதம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான தமிழ்நாடு அரசின் பட்ஜெட் இந்த மாத இறுதியில் அல்லது மார்ச் மாத முதல் வாரத்தில் தாக்கல் செய்யப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. பொது பட்ஜெட்டை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசும் வேளாண் பட்ஜெட்டை வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வமும் தாக்கல் செய்வார்கள். இந்த சூழ்நிலையில் தமிழக அமைச்சரவை கூட்டம் இன்று கூடுகிறது. இந்த கூட்டத்தில் தமிழக அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் தேதி, பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய முக்கிய அம்சங்கள் மற்றும் அறிவிப்புகள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. ராமேஸ்வரம் மீனவர்களுக்கு வரும் பத்தொன்பதாம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதித்து கிளிநொச்சி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இரண்டு படகுகளில் சென்ற பதினான்கு மீனவர்களை இலங்கை கடற்படை சிறைபிடித்தது. இதனிடையே இலங்கை கடற்படையால் மீனவர்கள் கைது செய்யப்படுவது குறித்து விவாதிக்க கோரி மக்களவையில் காங்கிரஸ் கொறடா மாணிக்கம் தாகூர் ஒத்திவைப்பு தீர்மான நோட்டீஸ் அளித்துள்ளார். தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து குறைந்துள்ளது. இன்று காலை ஆறு மணி நிலவரப்படி வினாடிக்கு சுமார் எழுநூறு கன அடியாக தண்ணீர் வரத்து குறைந்துள்ளது. மயிலாடுதுறையில் கழிவுநீரை வாய்க்காலில் திறந்து விடுவதை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். செம்பனார் கோவிலை அடுத்த ஆறுபாதையில் செல்லும் சத்தியவாணன் வாய்க்கால் பதினைந்து கிலோமீட்டருக்கு சென்று முப்பதிற்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள விவசாய நிலங்களுக்கும் குடிநீர் குளங்களுக்கும் நீராதாரமாக விளங்குகிறது. இந்நிலையில் மயிலாடுதுறை நகராட்சியில் பாதாள சாக்கடை திட்டம் முறையாக அமைக்கப்படாததால் கழிவுநீரை சுத்திகரிக்காமல் சத்தியவாணன் வாய்க்காலில் பதினைந்து ஆண்டுகளாக திறந்துவிட்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த ஐந்தாம் தேதி பொதுமக்கள் ஒன்றிணைந்து செம்பனார் கோவிலில் கவன ஈர்ப்பு பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடத்தியதால் பாதாள சாக்கடை கழிவுநீர் சத்தியவாணன் கால்வாயில் திறந்து விடுவதை நிறுத்தினர். இந்நிலையில் நேற்று இரவு சத்தியவாணன் வாய்க்காலில் பாதாள சாக்கடை கழிவுநீர் மீண்டும் திறந்துவிடப்பட்டது. இதனால் ஏற்பட்ட கடும் துர்நாற்றத்தால் அவதியடைந்த பொதுமக்கள் ஆத்திரமடைந்து மயிலாடுதுறை தரங்கம்பாடி சாலையில் ஆறுபாதி மெயின் ரோட்டில் இரவு திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
நாகை மாவட்டம் வேதாரண்யத்தை அடுத்த கோடியக்கரையில் வலையில் சிக்கிய அரிவகை ஆலிவ் ரெட்லி ஆமைகளை மீனவர்கள் மீட்டு கடலில் விட்டனர். கோடியக்கரை, ஆறுகாட்டுத்துறை உள்ளிட்ட மணற்பாங்கான கடற்கரைக்கு ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் முதல் மார்ச் மாதம் வரை ஆலிவ் ரெட்லி ஆமைகள் வந்து முட்டையிடுவது வழக்கம். இந்த முட்டைகளை வனத்துறையினர் பாதுகாத்து பொறிப்பகத்தில் வைத்து முட்டைகள் குஞ்சுகளாக வெளிவந்த பின்னர் அவற்றை கடலில் விடுகின்றனர். இந்நிலையில் கோடியக்கரை கடற்பகுதியில் முட்டையிட்டு கடலுக்கு திரும்பிய ஆமைகள் மீனவர்கள் வலையில் சிக்கிக் கொண்டன. அவற்றை மீனவர்கள் மெதுவாக மீட்டு கடலில் விடுவித்தனர். தைப்பூச திருவிழாவை ஒட்டி பழனி முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவையொட்டி தினமும் முத்துக்குமாரசுவாமி, வள்ளி தெய்வானைக்கு சிறப்பு பூஜைகள் நடந்து வருகிறது. கூட்டம் காரணமாக பழனி முருகன் கோவிலில் பொது கட்டளை, கட்டண தரிசனம் உள்ளிட்ட அனைத்து தரிசன வழிகள், கோவில் வெளிப்பிரகாரம் ஆகிய இடங்களில் தரிசனத்திற்காக பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். தொடர்ந்து பக்தர்கள் ஐந்து மணி நேரம் காத்திருந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்தனர். இந்நிலையில் நாளை தைப்பூச திருவிழா கொண்டாடப்படுவதை ஒட்டி பழனி முருகன் கோவிலில் இன்றும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. இதனிடையே இன்று முதல் மூன்று நாட்களுக்கு கட்டண தரிசனம் ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.